பல்லாவரத்தில் அன்னை வேளாங்கண்ணி கல்வி நிறுவனங்கள் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நூறு மரக்கன்று நடப்பட்டன. இன்று ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சென்னை அன்னை வேளாங்கண்ணி கல்வி நிறுவனங்கள் சார்பில் பல்லாவரத்தில் உள்ள மறைமலை அடிகளார் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடும் விழா இன்று காலை நடைபெற்றது. கல்லூரி நாட்டு நலத்திட்ட பணி மாணவ மாணவிகள் பள்ளி வளாகத்தில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் குப்பைகளை அகற்றி சுத்தம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் கல்வி செயலாளர் முனைவர் தே தேவ் ஆனந்த் தலைமையில் புங்கமரம், பூவரசு, வேம்பு, அரசமரம் உள்ளிட்டவை நூறிற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை மாணவ மாணவியர்கள் நட்டு வைத்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கல்லூரி செயலாளர் தேவ் ஆனந்த் கூறுகையில், உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு இன்று மரக்கன்று நடும் விழா சிறப்பாக நடைபெற்றது. அன்னை வேளாங்கண்ணி கல்வி நிறுவனங்கள் சார்பில் பசுமை திட்டம் தொடங்கப்பட்டு இதுவரை பல்வேறு இடங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளது. இன்று மட்டுமல்லாமல் தொடர்ந்து இந்த பணிகளில் எங்கள் கல்வி நிறுவனங்களின் சார்பில் ஈடுபடுவோம் என்று கல்லூரி செயலாளர் டாக்டர் தேவ் ஆனந்த் தெரிவித்தார். இதில் அன்னை வேளாங்கண்ணி கல்லூரி துணை முதல்வர்கள் திரு திருப்பதி, திருமதி மல்லிகா, பல்லாவரம் மறைமலை அடிகளார் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ரவி காசி வெங்கட்ராமன், கவுன்சிலர் திரு நெடுஞ்செழியன் உள்ளிட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதில் அன்னை வேளாங்கண்ணி பொறியியல் கல்லூரி நாட்டு நலத்திட்ட பணி மாணவர்கள், ஆசிரியர்கள் சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர்.